Karunai Kadal அன்பர்களுக்கு மதிய வணக்கம். இன்னைக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய ஆறாவது நாள் கந்தசஷ்டி உச்ச நிகழ்வான சூரசம்ஹார பெருவிழா இன்னும் கொஞ்ச நேரத்தில் உலக பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய கடற்கரை வளாகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் நடக்க போகுது. அண்டு சூரனுடைய சப்பரம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி வந்துடும். என்னடா சூரசம்ஹாரம் கடற்கரை வளாகம்னு சொல்லிட்டு சண்முகவிலாஸ் மண்டபத்துடைய அலங்காரத்தை மட்டுமே நான் பிரதானமாக காட்டுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா யாராலையும் அவ்வளோ ஈஸியாக உள்ளே வந்து இந்த அலங்காரத்தை பார்க்க முடியாது. ஏன்னா கூட்டத்தை பொருட்படுத்தி சண்முகவிலாஸ் மண்டபம் டோட்டலாகவே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த டெக்கரேஷன் ஃபுல்லாகவே நம்ம எல்லாருக்குமே எடுத்து காட்டணுங்கிறதுனால தான் இந்த வீடியோ கிளிப்பிங் ஃபுல்லாகவே சண்முகவிலாஸ் மண்டபத்தை நாங்கள் காட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட கடற்கரைக்கு செல்லக்கூடிய பிரதான எல்லா சாலைகளுமே பக்தர்களுடைய கூட்டத்தால் ஃபுல்லாக இருக்குது. கடற்கரை வளாகமுமே சரியான கூட்டம் இருக்குது. ஸோ சம்ஹாரத்துக்கு போய் பார்க்கக்கூடிய பக்தர்கள் ரொம்ப கவனமாக போய் பாருங்கள். இதோ தற்பொழுது திருச்செந்தூராக இருக்கக்கூடிய இந்த ஜெயந்திபுரத்தை வீர மகேந்திரபுரம் எனும் தலைநகராக கொண்டு திருச்செந்தூரையே ஆட்சிக்குள்ளே வச்சிருந்த பெரிய மாமன்னனான சூரபத்மனுடைய வருகை இன்னும் சற்று நேரத்தில் கோலாகலமாக சூரசம்ஹாரம் நடக்க போகுது. எல்லோரும் இணைந்திருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.